இந்த மாதம் கார்த்திகை மாதம் என்பது மாவீரர்களுடைய குருதியால் நினைந்த மண்ணை மண் அந்த மண்ணை எங்களுடைய மலை தன்னால் முழு முடிந்த வரைக்கும் கழுவுகின்ற மாதம் இப்போது யாழ்ப்பாணத்திலே மழை படுமோசமாக பெய்து கொண்டிருக்கிறது எங்களுடைய தெய்வங்களுடைய வித்துடல்கள் அங்கே இப்போது குளிர்விக்கப்பட்டு கொண்டிருக்கிறது இன்றைய தினம் தமிழினத்திற்காக தன்னுயிர் தந்த தியாக சிறகுகள் எதிரிகளால் அவர்கள் தோற்கடிக்கப்படவில்லை அவர்கள் எண்ணத்தை எரியூட்ட தூண்டுகிறார்கள் மாவீரர்கள் கல்லறையில் புதைக்கப்படவில்லை எங்களின் கனவுகளில் விதைக்கப்படுகிறார்கள் என்ற உசாய் மணியினுடைய கவிதையோடு இந்த ஸ்பீச்சை ஆரம்பிக்கலாம் என்று நான் நினைக்கிறேன் எனக்கு மிகவும் கவலையான விடயம் நான் ஒரு தமிழனாக இருந்து கொண்டும் சிங்கள மக்களால் அதிகமாக இன்று வரை நேசிக்கப்படுகின்ற ஒரு தமிழனாக இந்த பா பாராளுமன்றத்தில் இருக்கிறேன்ட்டு நான் பெருமைப்படுகிறேன் என்றால் நான் மனதில் பட்டவத்தை பட்டவற்றை நேரடியாக கதை இன்றைய தினம் எங்களுடைய முன்னூற்றி இருபத்தி மூன்று கண்டெய்னர் என்று சொல்லப்படுகின்ற ஒருவர் உங்களுக்கு தெரியும் யாரென்று இன்றைய தினம் வந்து சொல்லியிருக்கிறார் தேசிய தலைவரும் நாற்பத்தி நாலாயிரம் போராளிகளும் வடக்கு மாகாணத்தில் குடுவித்தார்கள் என்ற ஒரு கதை ஒன்றை இன்றைக்கு சிங்களத்தில் சொல்லி இருக்கிறார் இவர் சிங்களத்தில் சொல்லி தப்பிக்கலாம் நினைக்கிறார் ஆனால் சிங்களமும் தமிழும் சரளமாக பேச தெரிந்த எனக்கு அது விளங்கினது அதனுடைய வீடியோவை நீங்கள் பார்ப்பீர்கள் வெகு விரைவில் மிகவும் கவலையாக இருக்க இவர்கள் சொல்லி கொண்டு வந்தவர்கள் எப்படி நாங்கள் எல்லாம் சிங்கள பிரபாகரன் என்று சொல்லி கொண்டு வந்தவர்கள் தான் இந்த நாயக்கத்தினுடைய அரசாங்கம் எங்களுடைய மக்களும் அப்படியே பொய்களை என்று நம்புகின்ற ஒரு சமூகத்தை சேர்ந்தவர்கள் நாங்கள் ஆகவே எங்களுடைய சமூகம் அள்ளுகொள்ளையாக நம்பியது இதுக்குமோ சில இவருமே போராட்டத்தை நோக்கி போராடியவர் என்று நினைத்து எங்களுடைய சமூகம் விட்ட வரலாற்று தவறு இந்த என்பிபி அரசாங்கத்துக்கு வாக்கு போட்டது ஆனால் இன்றைய தினம் சிங்களத்திலே எங்களுடைய தேசிய தலைவர் வடக்கு கிழக்கை ஆண்ட போது ஒரு சிங்களவன் ஒரு சிங்களவன் அவன் தன்னுடைய ஒரு போட் கூட வரையலாது அடிச்சு புதைச்சு நாங்கள் அந்த கடல்ல அந்த கடல்ல குடுவித்தேன் சொல்லுங்கள் ஒரு தமிழ் மனுஷனா வெக்கப்படுறன் ஒரு தமிழனா என்னுடைய வடக்கு மாநிலத்தில இருந்து போட்டப்பட்ட ஒவ்வொரு வாக்குக்கும் இந்த பிமல் ரந்தாயகருடைய நெஞ்செல்லாம் எரியுது நான் உங்களுடைய போர் வீரர்களை நீங்கள் செவலியோ என்று சொல்லுகின்ற போது ரணவிருவோ என்று சொன்ன தமிழர் நான் ஏனென்றால் ஆயுதம் ஏறி என்னோடு இருக்கிறார்கள் ஆயுதம் ஏந்தி போராடியவர்கள் ஆயுதம் ஏந்தி போராடியவர்கள் உயிரை துச்சமாக மதித்த தெய்வம் அதற்கு மேல ஆனால் வெக்கமாக இருக்கிறது ஒரு கூட்டம் ஒரு கூட்டம் வந்து சொல்லுமாக இருந்தால் என்னுடைய தேசிய தலைவரே என்னுடைய தேசிய தலைவர் போராட்டவாதி என்று சொல்லு மாதிரி தான் கவலையா இருக்கு நீங்களும் ஒரு போராடின சமூகம் உங்களுடைய ஆயுதம் தூக்கி ஆயிரம் பேர் இருக்கிறீங்க வெக்கமா இல்லையா சோராடா சாப்பிடுறீங்க என்று கேட்கிற அளவுக்கு எங்களுடைய தமிழ் மக்கள் உங்களை வடக்கு மாநிலத்தில் பார்த்துக் கொள்வார்கள் நீங்கள் கடைசியாக சுட போவது ராமநாத நட்டுனாவை அது எனக்கு நன்றாகவே தெரியும் இன்று வரைக்கும் இன்றைக்கு கூட செக்யூரிட்டி ரிஸ்க் என்று சொல்லி அறிவித்திருக்கிறார்கள் எனக்கு அது பிரச்சனை இல்லை ஆனால் மிகவும் கவலையா இருக்கு நீங்கள் யாரை குரல் இல்லாத ஒரு இனத்தை ஒரு தமிழ் பேசுகின்ற குரல் இல்லாத இனத்தை நீங்கள் அடக்குகிறீர்கள் என்று நினைக்கும் போது வெக்கமாக இருக்கிறது நாங்கள் இனவாதம் இல்லை என்று எதிர்கட்சியில் இருக்கிற பாராளுமன்ற உறுப்பினர் குழந்தையா இருந்தால் குடிக்காமல் உங்களுடைய அம்மாவினுடைய பாலை குடித்து வளர்ந்தவனாக இருந்தால் புத்தளத்திலே மக்கள் தினமும் அழுகிறார்கள் திருவோணமையிலே மக்கள் அழுகிறார்கள் நான் ஜாழ்ப்பாணத்தில் இருந்து வந்தவன் நான் ஜாழ்ப்பாணத்தை பற்றி தான் கதை கூடும் என்றொரு நாள் என்றொரு நாள் நான் சகல இனத்தை பற்றி கதைப்பேன் இன்றும் என்னால் சிங்கள மண்ணில் போய் வாழ முடியும் ஆனால் உங்கள் ஒருவர் நாள் வந்து வடக்கு மாநிலத்தில் வாழ முடியும் அயலாது ஏனென்றால் நீங்கள் முழு இனவாதியால் வெக்கப்படுகிற என்னுடைய தேசிய தலைவர் நீங்கள் ஒரு குடு வியாபாரி என்று சொன்னதுக்கு இந்த இந்த முகத்தோடு ஜாழ்ப்பாடம் பெறுவீர்கள் இதில் இருக்கிற ரெண்டு பேர் ஓடிந்தம் தீவிர அமைத்தி எழும்பி ஓடுறார் விமல் ராத் நாயக்கர் எழும்பி ஓடுறார் வெக்கமா இல்லையா நீங்கள் எல்லாம் ஒரு ஒரு ஆயுதம் ஏந்தி போராடிய இது வந்து யாருக்கு அவமானம் அண்டா ரோகண விஜய் வீரன் என்ற ஒரு பெரும் தலைவருக்குரிய அவமானம் இது அவர் கொண்டே இந்த கனத்த மயானத்தில் எரிக்கப்படும் போது உங்களை மாதிரி எல்லாம் வந்து காருக்கும் பஸ்ஸுக்கும் ஓடித்திடுவாங்க நினைச்சிருந்தா அந்த மனுஷன் போய் எங்கேயாவது வெளிநாட்டில் வாழ்ந்துருக்கும் உங்கள மாதிரியான மனுஷர்கள் வந்து இந்த பாராளுமன்றத்தில் ரோகண வீரருடைய பேரை கெடுப்பீர்கள்னு தெரிஞ்சிருந்தா அந்த மனுஷன் பிள்ளை போய் வேற எங்கேயாவது வாழ்ந்திருக்கும் அப்படிப்பட்ட கேவலமான வெக்கமா இல்லையா உங்களுக்கு ஒரு கணம் ஜோதிச்சு பாருங்கோ ஒரு இனத்தை காத்த தமிழன் ஒரு இனத்தை காத்து காக்க போராடிய தேசிய தலைவர் வேலுபுலை பிரவார் இந்த வரைக்கும் ஒரே ஒரு தமிழன் நாடுகள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறேன் எனக்கு என்னுடைய தலைவன் கடவுள் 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 நீங்கள் என்னை சுட்டாலும் கொன்றாலும் புதைத்தாலும் என் சாம்பல் எழும்பி சொல்லும் என்னுடைய தேசிய தலைவர் வெக்கமா இல்லையாடா உங்களுக்கு எங்களுடைய வாக்கள் ஆணை பாராளுமன்றம் வந்து நீங்கள் வடக்கு மாடு என்னென்ன என்னுடைய தலைவரை குடுவித்தவன் என்று சொல்ல உங்களுக்கு மனம் வருது கொஞ்சம் ஜோதிச்சு பாருங்க அந்த புத்தளத்திலே கூண்டே குப்பைய போடுறீங்க என்ன குழம்புல இருக்கிற என்ன கொப்பைய கொண்டு அந்த புக்களம் புத்தள மக்களுக்கு போடுறீங்க புத்தகத்துல இருந்து வந்திருக்கிற இந்த ஆறாவது ஒரு தமிழன் ஒரு முஸ்லீம் தமிழ் பேசுகின்ற ஆறாவது சொல்லலுமா புத்தளத்துல குப்பைய போட வேண்டாம் உங்களுடைய அரசாங்கத்துக்கு நான் தமிழனாக இருக்க ஆசைப்படுறேன் நான் ஒரு நான் தமிழ் பேசுகின்ற முஸ்லீம் இனத்தை என்னுடைய தேசிய தலைவர் ரெண்டு ஒரு நாள் பாதுகாப்பாக வடக்கு மாநிலத்திலிருந்து வெளியேற்றி இருந்தால் அது நீங்கள் பிழை என்று நினைத்தால் அதற்காக மன்னிப்பு கேட்கறதுக்கு நான் தயாராக இருக்கிறேன் உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் என்ன கொள்ளுங்கள் நான் அதை சிங்காரத்திலே சொல்லுகிறேன் அவசரப்பட வேண்டாம் அதை விட திருவோணமலையில திருவோணமலையில இருந்து வந்து பாராளுமன்ற உறுப்பினர்கள் யாரா இருக்கிறீங்களா காணையில் ஒருத்தரை யாரா இருக்கிறீங்களா அகப்பம் எங்க உங்களுடைய அருள் ஏமாச்சந்திர அடே எங்களுடைய இன பாவம் நாங்கள் என்ன பாவம் செய்த நாங்கள் உங்களுக்கு நாங்கள் ஆயுதம் எடுத்து போராடியது நீங்கள் எங்களை அடி அடின்னு அடி கேட்க நாங்கள் ஆயுதம் எடுத்து போராடியது நாங்கள் ஆயுதம் எடுத்து எங்களுடைய தமிழ் என்ற நாட்டை முப்பது வருடமாக கட்டியது நீங்கள் எங்களை கம்பஸுக்கு போடா பண்ணிக்கல டிஸ்ட்ரிக் கோட்டா என்ற நீங்கள் இல்லாமல் பண்ணி நீங்கள் பெரிட் என்ற ஒன்றை இல்லாமல் பண்ணி டிஸ்ட்ரிக் கோட்டா கொண்டு வந்த போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல இருந்து எனக்கு வரலாறு தெரியாது வரலாறு தெரிந்தவர்களுடைய பிள்ளைகள் பக்கத்தில் இருக்கிறார்கள் இன்று வெக்கமே இல்லாமல் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தினுடைய பேரை உச்சரித்து எங்களுடைய பிமல் ரத்நாயக சொல்றார் வடக்கு மாநிலத்தில் இருக்கிறவன் முழுக்க இனவாதி என்று நாங்கள் இனவாதி இல்லை நீங்கள் கட்டினது கோயில் என்னுடைய நான் அருள் நாள் எங்களுடைய கைத்ரமார் குணப்படுத்த கூட சண்டை பிடிச்சேன் நான் இந்த வரைக்கும் சண்டை பிடிக்கிறேன் உங்களுடைய உங்களுடைய கோயிலை கட்டினது முழு தவறை என்றால் அது என்னுடைய உறவுகள் இருக்கிற ஒரு காணில ஆனால் நான் சொல்கிறேன் என்ன மினவாதம் நான் கைத்ரமாரு என்று நிப்பாட்டுவோம் ஆனால் இப்போது நினைக்கும் போது சரி சரியன் படுகிறது அவர்கள் செய்கிறவே இல்லை ஏன்றால் அவர்கள் இது ஒன்பது வருஷம் அரசியல் இருந்தவர்கள் அவர்களுக்கு நன்றாக தெரியும் இந்த பேரினவாத அரசாங்கம் என்ன செஞ்சாலும் மாறாதண்டு ஆனால் அரசியலுக்கு வருகின்ற போது நான் என்ன யோசிக்கிறேன் ஓகே இதோ நிப்பாட்டுவோம் இதுக்கு மேலே வேண்டாம் சிங்காலத்துலேயும் கதப்பம் தமிழிலையும் கதப்பம் இதை நிப்பாட்டு பக்கம் இருக்கு இதெல்லாம் சோராடா சாப்பிடுறீங்க விலக்கையாலையே சாப்பிட்றீங்கன்னு உங்கள்கிட்ட கேட்குறேன் தயவு செய்து கிடைக்கையால் சாப்பிடுகிற அண்டியாலே இருந்து பெக்கமாயிருக்கு சரி பரவாயில்ல அதுக்கு பிறகு பாப்பம் இந்த ஈஸ்டர் அட் டேக் ஈஸ்டர் அட் டேக்கு அநியாயமான முஸ்லீம் சமூகம் அந்த சமூகம் என்ன செஞ்சது அது கண்டு ஒரு தனிய ஒரு கலாச்சாரம் இருக்கிறது பிள்ளையா அவங்களுக்கு காலம் காலமா தமிழடை முஸ்லீமை நீங்க என்ன செய்ய போட்டு அடி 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 அடியாண்டு அடிச்சு கடைசியா எங்களுக்கு இல்லை முஸ்லீம் இனத்திலே கூட ஆயுதத்தை கொடுத்தியால் எங்களுக்கு அடியாண்டு எங்கள்ட்ட தந்தியால் முஸ்லீம் இனத்துக்கு அடியாண்டு கடைசியா ஒரே இனம் பேசுற ரெண்டு முஸ்லீம் இனம் நாங்கள் அடிபடுறோம் ஆனா நீங்க என்ன செய்றீங்க சத்தமே இல்லாம கிண்ணியா எங்க கிண்ணியாவை எடுக்கிறீங்க அதுக்கு பிறகு பார்த்தா திருவோணமலையில கொண்டு போய் புத்தர்வியால வைக்கிறீங்க சும்மா ஒரு பேச்சுக்கு கேட்கிறேன் இல்ல தெரியாம கேட்கற இந்த நடுவில் ஒரு பிள்ளை அரசியல வச்சா சும்மா இருப்பீங்களா நான் இதை கேட்கிறேன் அடே நீங்க என்ன அடிச்சு கொள்ளுவீங்களா இரண்டாம் கூட மனசுல இருக்கிற பரி நீங்க சிங்களவன் என்ற பரி நான் நாளை கொண்டு பாராளுமன்றத்துக்கு முன்னால ஒரு புத்தரசில எடுத்து போட்டு நான் ஒரு புள்ளி அரசியல வைக்கிறேன் உங்களால் முடியுமா வைக்க விட ஏனென்றால் திரும்ப திரும்ப அடிக்கிறீர்கள் நாங்களும் பார்க்கிறோம் ஆனால் நாங்கள் ஒன்று மட்டும் சொல்றேன் கடைசி தமிழன் பால் குடிச்சா கடைசி இருக்கும் வரைக்கும் வடக்கு மாநிலத்தில் ஒரு ஓட்டு உங்களுக்கு விழாது பகது வீட்டுக்கு ஆளுக்கு பகது வீட்டுக்கு பிறந்தவனால மட்டும்தான் உங்களுக்கு ஓட் போடு வெக்கமே இருக்கு வெக்கமே இருக்கு உங்களை எல்லாம் எங்க ரஜீவன் நம்பி எங்க இளங்குபர நம்பி எங்க ஒவ்வொரு தமிழ் எங்க பைசால் எங்க ஒரு வசனம் கதை கேளுமா உங்களால் ஒரு வசனம் கதை கேளுமா நான் தமிழ் பால் குடிச்சு வந்தவன் ஆனால் முஸ்லீம் எனக்கு என்னுடைய ரத்தம் நீங்க என்ன சொன்னாலும் நான் ஒவ்வொரு முஸ்லீம் காணியும் அடிபடுவேன் என்றால் என்னுடைய தேசிய தலைவர் இரண்டாவது ஒரு நாள் நினைத்து விட்ட பிள்ளையோ நினைக்காமல் விட்ட பிள்ளையோ அந்த பிள்ளையை திருத்துறதுக்கு எனக்கு கட்சி இருக்கு இவ்வளோத்தையும் சிங்களத்தில் நான் சொல்ல ஆசைப்படுறேன் ஹரி எங்கா போய் சிங்களம் போட்ட கதாகரன் பார்த்தோம் வினாடி பார்த்தேனும் நான் போட்ட கதாகரன் உங்கள்கிட்ட பார்த்தீங்க சிங்களின்னே உண்மை இண்டவோ ஏகாண்டிப்பா பாப்பி சிரிக்கா கேகான் வக்கீல மம்பாய் வின்னே மம்மி பட்டாங்கண்ணா உங்களுக்கு இவ்வா පිළිම වන්දනාව කටවාන ඉන්දගෝස සේකිවන් කටවාන ඉන්වානේ පිළිම වන්දනාව ගෝත්‍රි, ගෝත්‍රික කියල කියප මිනිස් ඕකොල්. ඕගොල්ල කිව්වේ සැබල රන්න විරන්ට සැබිය ගල්ලොන් පෙනනිිවෙරන්නේ මරුණ. ඒ ිනිස්ු ඕගල්ලොග වැීමටන මරුණේ අත්තරම මේ ජාජවාද කතා කරන්නන ම හබේ අද සන්ද ල්ල බලබ දක්ුණ. <laughs> . ලැඹිලාලට සිංහලකතාක කියහ දෙන්න ඕනේ සිංහල අතරමේ කරන්් ඕන. අතර මේ කරන්්ඩොන් මේ මේ පුදකල අන්ට අපිගෙන කියේර දෙවාක් තේරන්නෑ. අපි මේවල රන්ඩ වෙන්ඩනම අවිලතිී. අපේ ක පපතින හැක්කුම. අදායිකදවස මංගේල සපාතුව කතාාව ම්රෙ අඩුවා සපානයකතුම දන්නවා දේ ඒත් දුකා.

ි ොල න්න කියලා. ි පිබති තින කියලා. අපි අද නகள் ට මර ැපතින මං ්‍රා රට මර ්‍රාගරන්බ ො මරුව නෑ මරවා කියලා තාගන්න න. ත පරක් ම මනි රට ැ න රට හැ න ර ස් ැ න් ම ො ච ද ද ව පස්ස ප ල ට ො හ .. පොලිසිේයට ගැව්වා කවරු ඇරි. එතකොට යාත අද උදේ කිසිදයක් බලානෑ හබයි ජැලෝල ඉන්න නැවතුවක කො පොලිස් ැ ම ම ට්‍රවස නේදා තින්නේ. ප්‍රවස නේදා තින්නේ දිිකඩා තින්නේ ත් ලජ්ජ රැද්ද මේ බලන්ටකෝ? ම දලෝලයි නව ොකම දමල නිසා කොච්චර මගේ දමල මිනිසු සිංගල කතාගට පුළුවන් දවසක් පොත්පොත් පොත්පවාලියනවා අප හම්මල අක්හලව කියල රේපරලතිී නොලේ හමදය සමරු ඒක පැහදිලිම කියන්න මේ ිමල්ලත් දැක වල න ෙදර න ද හ හැම කෞවේ රාවර ඕෝකමටික කුට මේ අපේ ඒප කියවන මෙත්ම මෙතමත්කිවරේ මත්වු අප කියන්නේ ගොඩක් පිරිස ඒරක්ෂාව තම උතුරේ කරන්න කියලා ඒක නවතන්න කියලා අපයි අම ර මන්න. කලින්ගෙනාවේ මේ තුමාලා මේ වාහනයෙන් කුඩු දැන්ගේන්න හෝලාගින් ලොක්කගක්කසි ඇමතිර හ ලද්ජවෙන් ඕනේ ඔකොලු අේ විශවාස කර ඒ විශවාස තාම තියනවා හබැ විදියට කිියුත් මඟිතනේ තවක් පොඩිකාලේ බල මේ පලිම චන්දයක තියන්ට වේ මංගේතන විවාකරුම ඒවි අන්ඩපා කියර අනේ පොට හිතල බලන්නකු මං ෝලට මේම වෛර කතාකරගෙන අපේ මනි ඩුව ටයිම සෝ . මඟ ම මේ කතාරනේ මනිස්සුන්ගේ පොප්වේ තින විය යිර ඕකොල්ලෝමටයඇෙල ෙන මචන් පෝක් කතා කර නවත් බං අපිට වදිනවා කියලා තයි කනැෙල කිවවා මච හෝම කත කරන්න බ උට බඩිදිියය අපේ පිනිසු කියලා හබයි ැරුත් ම ඇත කියෙන ොල බ මරල දාලා පුච්ල ැමත් හැයි ද තවතමල මිියක්ඇැල්ලා හම කොඩ කතා කරන්නේ ම මේ ඇතරම පෆන් හිතයින් සිදවලම මේ කතා කරන්නේ තැකෙ කොන්ඩල් ශානනිකයෙන් රාම. Uh, Ravnirajan uh, Ravnirajan. you minutes thank you uh, honourable speaker uh, <clears throat> the defense allocation of every government <clears throat> has been a real concern for this country's economy uh, large allocations are allocated for uh, the defense ministry and we live in a country where the war I believe Was concluded almost 16 years ago. So, 16 years after the war has been concluded, I don't understand why the defense ministry needs such a large allocation. Are we still in uh, insurgency mode? I don't know why successive governments continue to inflate the defense allocation on each and every year, whilst the rest of the country, the vulnerable communities, are suffering. There are so many schools that are yet to be built. There are so many elderly who need care. There are so many war affected people who, are, who have been affected by the war on both sides who need looking after. Instead of looking at these, Honorable Speaker, I don't understand why successive governments keep adding more and more funds to the defense budget. Now, I remember the Honorable Prime Minister, Madam Harini Amara Surya, while she was not even a member of parliament, maybe before that also, she advocated for allocations of a minimum of at least 6% for education. now she's in power. it's a government that's in power. she's the prime minister. but even under her government, under this government, education ministry doesn't uh, seem to have been given allocations even close to the defence ministry. now these are matters that the government needs to take notice of. The security sector reform is something that we cannot overlook. I know the IMF conditions, I know the government keeps talking about the IMF and blaming the IMF for certain uh, decisions that they take on taxation. But the security sector reform is also something that has been suggested. So I'd like to urge the government, at least in the 2026 budget, to take into consideration the excessive allocations that you keep. கிவிங் த டிஃபன்ஸ் மினிஸ்ட்ரி அண்ட் ஆல்சோ த வெரி ஸ்மால் எலகேஷன்ஸ் தட் யூ கிவ் அதர் மினிஸ்ட்ரிஸ் நவ் தீஸ் ஆர் மேட்டர்ஸ் தட் கன்சர்ன் தி என்டையர் கண்ட்ரி பட் தேர் ஆர் சர்டன் திங்ஸ் தட் இட் கன்சர்ன் ஜஸ்ட் த நார்த் அண்ட் தி ஈஸ்ட் அண்ட் த பீப்புள் ஆஃப் த நார்த் அண்ட் தீஸ்ட் இன்மேலே இந்த சபையிலே நான் கடந்த பாராளுமன்றத்திலே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரவு செலவு திட்டத்திலே பேசிய பொழுது குறிப்பாக மட்டக்களப்பு மாவட்டத்திலே விடுவிக்கப்பட வேண்டிய சில இராணுவ முகாம்களை பற்றி பேசியிருந்தேன் இந்த இடத்திலே அரசாங்கத்துக்கு நான் நன்றி சொல்ல வேண்டும் மட்டக்கிழப்பிலே முரக்கட்டாஞ்சேன ராணுவ முகாமுக்குள்ளே இருந்த பாடசாலையை முழுமையாக விடுவித்து அந்த மக்களுக்கு கையளித்திருக்கிறார்கள் பாதுகாப்பு அமைச்சருடைய ஆலோசனை குழு கூட்டத்தில் எனக்கு இந்த வாக்குறுதி பிரதி அமைச்சர் இருக்கின்றார் தரப்பட்டது அதே போல ஏனைய முகாம்களும் விடுவிக்கப்படும் என்று சொல்லப்பட்டது அதுக்கு இந்த இடத்திலே நான் அரசாங்கத்தை நன்றி சொல்ல விரும்புகிறேன் ஆனால் அரச தரப்பை சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் குறிப்பாக மட்டக்கிழப்பு மாவட்டத்தில் இருக்கிற எங்களுடைய நண்பர் கந்தசாமி பிரபு போன்றவர்கள் அந்த இராணுவ விடுவிக்கப்பட்ட தேதியிலே போய் அந்த இடத்துல ரிபன் வெட்டி அதை வரவேற்றார்கள் தாங்கள் தான் விடுவித்ததாக பிரதி அமைச்சர் இருக்கின்றார் இந்த பாராளுமன்றத்திலே வரவு செலவு திட்டமாக இருக்கட்டும் எந்த ஒரு அமைச்சிலும் கூட தேசிய மக்கள் சக்தியால் தெரிவு செய்யப்பட்ட ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் வடகு கிழக்கிலே தமிழ் மக்களுக்கு சொந்தமான காணியலை விடுவிக்க சொல்லி பேசியது நான் இதுவரைக்கும் காணவில்லை என்னுடைய கௌரவ சந்திரசேகரன் அமைச்சரவர்கள் இருக்கிறார் அவர் கூட குறிப்பாக சொல்லி பேர் குறிப்பட்டு ஒரு இராணுவ முகாமை விடுவிக்க சொல்லி கேட்டது பொதுவாக சொல்லப்படுகின்றது சொன்னது நான் அவதானிக்கவில்லை இருந்தாலும் இராணுவ முகாம்கள் விடுவிக்கிறதுடைய நோக்கம் மிக முக்கியமாக அது காணிக்கல் மக்களுக்கு தேவையானது என்றதன் அடிப்படையிலே தான் அதே போலதான் இந்த வருடத்திலேயும் கூட நான் போன வருடம் சொன்னது போல மட்டக்களப்பு மாவட்டத்தில் பாலடிவட்டை காயங்கேணி கல்லடி குறுக்கல் மடம் இவ்வாறான பிரதேசங்களிலே விடுவிக்கப்பட வேண்டிய இராணுவ முகங்கள் இருக்கின்றது அதுகளை நீங்கள் இந்த வருடத்துக்குள்ளே உங்களுடைய பாதுகாப்புக்கான ஆய்வுகளை செய்து விடுவிக்க விடுவிப்பீங்கள் என்ற நம்பிக்கையே நான் இருக்கின்றேன் ஆனால் வடமாகாணத்தை பொறுத்தவரை இது மட்டக்களப்பிலேயே ஒரு ஒரு இராணுவ முகாம் காரதிப்பிலே ஒரு ராணுவம் இந்த இரண்டை தவிர இந்த வருடத்துக்குள்ளே வேறு இராணுவ முகாம்கள் விடுவிக்கப்பட்டு மக்களுக்கு அந்த காணிகளை வழங்கப்பட்டதாக நான் அறியவில்லை இதிலே குறிப்பாக நான் ஒரு உதாரணமாக சொல்கின்றேன் வெளியாமம் வடக்கு வெளி வடக்கு பிரதேச செயலக பிரிவுக்குள்ளே இல்லை அந்த அந்த பிரதேசத்திலே ஒரு பிரதேச செயலக பிரிவுக்குள்ளே மாத்திரம் கௌரவ சபாநாயகர் அவர்களே ரெண்டாயிரத்தி ஐநூறு ஏக்கர் தனியாருடைய நிலம் அரசாங்கம் வைத்திருக்கிறார்கள் மூன்று கிராம சேவை பிரிவு மொத்தமாக மூன்று கிராம சேவை பிரிவு ஒரு உதாரணம் மாத்திரம் தான் ஒவ்வொரு மாவட்ட ரீதியாக என்னிடம் புள்ளி விவரங்கள் இருக்கின்ற நேரத்தின் நேரத்துக்காக நான் சொல்கின்றேன் நேரத்தை கருத்தில் ஒன்று மூன்று ஜி என் பலாலி வெஸ்ட் பலாலி நார்த் வெஸ்ட் மயிலத்தீதை சவுத் இந்த மூன்று ஜிஎன் டிவிஷன் முழுமையாக ராணுவத்தினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கின்றது அது வெளி வடக்கு பிரதேச சபையினுடைய ஒரு வட்டாரம் ஒரு ஒட்டுமொத்த வட்டாரமே நீங்கள் வைத்திருக்கிறீங்க ஆனால் நீங்கள் இந்த படி நாங்கள் பேசும் பொழுது சர்வதேச சமூகத்துக்கும் இனியவருக்கும் நீங்கள் சொல்லும் விடயம் யூ கீப் ரிப்பீட்டிங் தட் யூ ஹவ் ரிலீஸ் லேண்ட் இன் த நார்தர்ன் ப்ரொவின்ஸ் யூ ஹவ் ஒன்லி ரிலீஸ் ரோட் A road that's a Palali mileti Road, and that road also you close after 7 p.m. The lands, the lands on either side of the road haven't been released, but you keep saying that the road is road has been open. But what good is a road if the people who live on either side cannot have access to their lands? Now that is, and then the I think the Vasavalan actually road 400 meters also uh, has been open, but. There is a school, there is a school, honourable speaker, this is in uh, the Vasavalan area, the school, the name of the school is Vasavalan Sri Velupulai Vidyalayam. Last year alone, 20 students have passed their scholarship grade 5 examinations while studying in a temporary shed on a playground adjacent to that, uh, adjacent to where that actual school was. So you have no intention of releasing actual private land. You only want to tell the international community when they ask you, just to show them you have said that you have released a road, but that road also after 7 p.m., that road is shut down. Now there are so many other issues pertaining to the northern province, to the Vanni district, to the Vanni region, to the entire north and east. ුු හෝතකට කලින් මම දැක්කා සභානායකතුමා කියනවා උතුරු පලාතේ මංහිතනය මම පාරිමි ඇතුල්ටනකොට කොන්ඩ කපන ස්ථාන එකයි අහමුදාවෙන් කරන්න කියලා මට කොන්්ඩ නෑ එක නිසා ම යන්න නෑවවා ඔඒ පැතිල කොඩපන්න බැයි කොන්ඩ කපන්න යයි මං කියලා තියෙනවා. එකකට වඩා තියනවා. හොඩබල් මෙ යහවනද 2 මිනි. තැක ගජන් අු වවැෑහිිකසි සෑ ්‍රම් බට දිිස්නට ලාෆිං මට. You know, his, his honorable, honorable leader of the house said that there's only one salon. There's more than one salon. He said there are only six cafeterias. There are more than six cafeterias. Honorable Minister Vimal Ratnayak is hurt and is upset over the government's action with this Trincomalee camp matter, the Trincomalee Vihara matter. He has taken upon his, himself the northern province. Earlier, under the Rajapaksa administration, there was a BR in, in charge of the northern province.

there is an underlying issue underlying issue honorable speaker let me conclude my speech with a uh, question that honorable R Sambandhan raised in this house on the 20th of July 2005 20 years ago 20 years ago honorable speaker Mr Sambandhan in this in this same chamber has said uh, the question the, the heading ఇస్ సిచువేషన్ ద క్వశ్చన్ దింక్స్ ద్వీన్ టూ అండ్ స్టార్ట్ రేస్ దిస్ ఇష్యూ ద క్వశ్చన్ ఇజ సిటేషన్ ఇన్ ద ట్రింకమలి టౌన్ కన్సీక్వెంట్ ఇన్స్లేషన్ ఆఫ్ ద బుద్ధ స్టాచు దిస్ దిస్ ఇస్ ట్వెంటీ ఇయర్స్ అగో లెట్ మీ జస్ కోటల్ లిటల్ పార్ట్ ఆఫ్ ఇట్ ఇన్ దాంట్ ఐ విష్ యూ రేస్ ద ఫాలోయింగ్ క్వశ్చన్ రిలేటింగ్ టూ అఫ్ పబ్లిక్ ఇంపార్టెన్స్ the question uh, the the situation that has developed in the trinkomari town and the honourable member is, your time is yes, over sir, just, since it's mr. sambandhan he was the opposition leader let me quote him give me a minute இதே போல தான் இருபது வருஷத்துக்கு முதல் சம்பந்தமாலையிலே இதே விடத்தை சொல்லி இருக்கிறார் இந்த அடிப்படை பிரச்சனை ஒரு அல்ல திருவோணமலை மாவட்டத்திலே ஆயிரத்தி எண்ணூறாம் ஆண்டிலே இருந்து நீங்கள் தமிழ் மக்களுடைய வீதாசாரத்தையும் சிங்கள மக்களுடைய வீதாசாரத்தையும் பார்த்தீங்கன்னா சொல்லி சொன்னால் எண்பத்தோரு வீதமாக ஆயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி ஏழுல எண்பத்தோரு வீதம் இருந்த தமிழ் மக்கள்

Uh, Thank you, Honorable Speaker. When I was not in the House, I was uh, learning Sinhala in the Sinhala classes that uh, Parliament was uh, carrying out. Uh, the leader of the House uh, had mentioned my name and made several comments. Uh, I, I will look at the comments that he made directly at me, and I will uh, mm -hmm. I will raise the issue, uh, understanding orders tomorrow. But let me tell him uh, with regards to the allegations he made with regards to the LTT, uh, not. One case, not one case. The in the, your... in the, in the yeah, over yes. thirty years that the LTT existed, not one case has the government filed against them on the basis of drug smuggling. Right. You That's number to... one. The, yes. second is, yes, the, second, yeah, yeah. the second thing is the Yeah, uh, I'm finishing. The second thing is all the evidence that you could have had against the LTT, you chose not to present it before a court of law. Instead, you killed every one of them summarily, and you refuse to even today. Face up to the allegations that we make against your military. Honourable you member, you have to, go to stop before now. Honourable member. Independent yes, international you inquiry. Brilliant. You are not prepared to do that. You are not prepared to do that. Honourable. Honourable. Now you have to stop. Honourable member. Yes. Honourable member. Honourable. TV ஜெயம் ரியல் எஸ்டேட் நிறுவனத்துக்கு உடனடியாக காணிகள் தேவை கல்யாங்காடு கோப்பாய் நீர்வழி ராசபாதை வீதி நிலாவறை தெளிப்பை போன்ற இடங்களில் இரண்டு பரப்புக்கு மேற்பட்ட காணிகளும் அத்துடன் அமைந்த வீடுகளும் விற்பனைக்கு இருந்தால் உரிமையாளர்கள் உடனே தொடர்பு கொள்ளவும் ஆவணங்கள் அனைத்தும் சட்டத்தரணி மூலம் சரிபார்க்கப்பட்ட பின்னர் கொடுத்து வாங்கப்படும் தரகு நிறுவனங்களுடன் ஒப்பந்தம் செய்யப்பட்ட காணிகளின் உரிமையாளர்களோ சமூக வலைதளங்கள் மூலமாக விளம்பரங்கள் செய்யப்பட்ட காணிகளின் உரிமையாளர்களோ தொடர்பு கொள்ள வேண்டாம் ஜெயம் ரியல் எஸ்டேட் நிறுவனம் காணிகள் வீடுகள் கொள்வனவு செய்து விற்பனை செய்யும் நிறுவனம் ஆகும் எனவே காணிகள் வீடுகள் விற்பனைக்கு இருப்பின் உடனடியாக தொடர்பு கொள்ளவும் தொடர்புகளுக்கு சதீஷ் பூஜ்யம் ஏழு ஏழு தொள்ளாயிரத்து ஒன்பது ஆறு ஐம்பத்தி நான்கு ஐம்பத்தி ஓழு ஜெயம் பூஜ்யம் ஏழு நூற்று ஐந்து பதினாறு ஐம்பத்து ஐந்து